சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 11ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 27 செவ்வாய்க்கிழமை 8ஆம் தேய்பிறை காலை 7:30 மணி வரை, ரோகிணி விண்மீன் இரவு 9 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 85வது அதிகாரம் புல்லறிவாண்மை 841வது திருக்குறள். அறிவின்மை இன்மையுள் இன்மை பிரிதின்மை இன்மையாவை யாது உலகு. ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. படையாதரு பூதப் பகடாருரி போர்வை உடையானுமையோடும் உடனாயிடு கங்கை சடையானிரு கத்தம்புலியூர் தகு கோயில் விடையானடி மேவா வினைதானே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் ஆறாம் திருமுறை. அண்டானை அடியேனை ஆளாக் கொண்டு அடியோடு முடிய என்மால் அறியா வண்ணம் நீண்டானை நெடுங்களமாநகரான் தன்னை நேமிவான் படையால் நீளுறவோ நாகம் கிண்டானை கேதாரம் மேவினானை கேடிலியை கிளர் பொறிவாளரவோடென்பு பூண்டாய் புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்றனால் பொக்கினேனே. நேசநாயனார், மங்கையர்க்கரசியார், திரு கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, கண்ணபிரான், திருநாளைப்போவார், நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன் ஏழாம் திருமுறை. கோவலன் நான்முகன் வானவர் கோனும் குற்றேவல் செய்ய மேவலர் முப்புறம் தீயெழு வித்தவர் ஓரன்பினால் ஏவலனார் வெண்ணை நல்லூரில் வைத்தனை ஆளும் கொண்ட நாவலனார்க்கிடம் ஆவது நம் திருநாவலூரே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர்.
ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 1. பொல்லாத என் நெஞ்சமோரைந்து புலன்கள் தம்பால் அல்லாது அரை மாத்திரையும் நின்னடிக்கண் அன்பாய் நில்லாது இதற்கென்னே செய்கேன் இதை நின்றிடென்றே சொல்லாய் திருத்தில்லையுள் மேவிய சோதினியே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. பேரூர் தோய் சாந்தலிங்கப் பெம்மான் மிசையன்பிற் சீரூர் துதிப்பதிகம் செப்புதற்கு காரூர் தடங்கடலே தயை ராமானந்தபரன் பொன்பதம் மலர் காப்பாம். இன்பம் நாளும் எய்திடத் தீயதாம் துன்பம் நீங்கிடத் தூய ஐங்கரன் முன் நம்பி ஆண்டாட்கருளிய முத்தமிழ் என் மனத்திடையே இசைந்திட அருளுமே அருள்தான் நிலைத்திட எம் மகன்றிட பொருள் நிறை நூல்கள் நான்கு புவிமிசை திருகு சிந்தைய தெளிவுற அருளிய குரு எம் மனத்துள் கோதுகள் அகற்றுமே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். சிற்றம்பலம்.